இன்றைக்கி வந்து பைப்பிங் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பைப்பிங் எதுக்காக நம்ம வைக்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். பைப்பிங் வைக்கும் பொழுது அந்த வந்து கொஞ்சம் மொத்தமாக ப்ளவுஸில் வைக்கிறோம் அப்படின்னாக்கா அந்த ஷோல்டர் வந்து இறக்கம் இல்லாமல் ஒரு நீட்டாக நமக்கு அமைஞ்சி ஷேப்பாக உட்காரும். அதுக்கப்புறம் நம்ம சிம்பிள் ஒர்க்காக நம்ம சாரியோட கலரை பைப்பிங் வச்சுன்னா ஒரு பார்க்குறதுக்கு ஒரு நீட்டாக ரொம்ப லுக்காக தெரியும். அந்த காரணத்துக்காக வைக்கலாம். ரெண்டாவது கான்ட்ராஸ்ட் கலரில் நம்ம வச்சு யூஸ் பண்ணும்போது ரெகுலர் யூஸ் பண்ணும்போது கூட ஒரு நீட்டாக தெரியும். நாம் பைப்பிங் இல்லாமல் யூஸ் பண்ணோன்னா அந்த துணி வந்து கொஞ்சம் தூக்குன மாதிரி அந்த ஷேப் வந்து அமுங்கி இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக இல்லாமல் இருக்கும் பார்க்குறதுக்கு. பைப்பிங் வச்சோன்னா அதோட லுக்கே கொஞ்சம் கிராண்டாக பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக தெரியும். அந்த காரணத்துக்காக நம்ம பைப்பிங் யூஸ் பண்ணுறோம். இது பாருங்க, இப்போ நார்மலாக சாதா ப்ளவுஸ்லேயே பைப்பிங் வைக்கும் பொழுது அது கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால அந்த ஷேப் வந்து அமுங்கி நல்லா நீட்டாக நமக்கு காட்டும். போடும்போது பர்ஃபெக்டாக அந்த இடத்துல உட்காரும். ஷோல்டரு இறக்கம் இல்லாமல் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே போல் நம்ம நார்மலாக சாதா ப்ளவுஸ்லேயே சாரியோட கலர், சாரீ கலர் இல்லை அதுக்கு கான்ட்ராஸ்டான கலரில் நம்ம பைப்பிங் வைக்கும் பொழுது நான் பைப்பிங் கிளாத்தை ஃபஸ்ட்லேயே வந்து இந்த மாதிரி கிராஸ் கட் பண்ணி பீஸ் துணி வந்து கிராஸ் கட் பண்ணி இந்த மாதிரி லைட்டாக மடிச்சுக்கிறேன். மடிக்கும் பொழுது நமக்கு ஈஸியாக வந்து பைப்பிங் வந்து உட்காரதுக்காக இந்த மாதிரி மடிச்சுக்கிறோம். இந்த பாருங்க, ஒன் சைடு வந்து நான் இந்த ப்ளவுஸில் பைப்பிங் வச்சுருக்கேன். அதே இந்த சைடு வந்து நம்ம வைக்கும் பொழுது இப்போது நார்மலாக பைப்பிங் வைக்கிறோம் அப்படின்னாக்கா ப்ளவுஸ்க்குள்ளார துணி இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம கையால் லைட்டாக உருட்டி இந்த பீஸ்க்குள்ளார உருட்டி இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சி இந்த பைப்பிங் வைக்கிறோம் இல்லைங்களா, இந்த பைப்பிங் கிளாத்தில் டச் ஆகாமல் வெளிப்பக்கம் தையல் வரணும். அதாவது இந்த பைப்பிங்கோட கிளாத் மேலே வந்ததுன்னா அந்த தையலை லைட்டாக பிரிச்சுட்டு பக்கத்தில் நீங்கள் இந்த மாதிரி தையல் ஓரத்துலேயே நீங்கள் போட்டிங்கன்னா அந்த பைப்பிங்கோட லுக் வந்து பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். அது மாதிரியே ஃபுல்லாமே நீங்கள் போட்டுடலாம். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட்லேயே நம்ம பைப்பிங் இப்படி கொஞ்சம் எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த மாதிரி இப்படி வச்சுட்டு அது மேலேயே ஒரு தையல் நம்ம கொண்டு வந்துடணும். இது போலயே நம்ம மேலே தையல் போட்டு வந்துடலாம். நம்ம இது மாதிரி தையல் மிஷினில் வச்சுட்டு இந்த மாதிரி பைப்பிங் போடுறோன்னா இந்த மாதிரி வச்சு நம்ம அது மேலேயே நம்ம இந்த துணி இருக்கு இல்லைங்களா, இந்த துணிக்கு பக்கத்து சைட்லேயே நம்ம தையல் வரணும். துணி பைப்பிங் மேலே போட்டிங்கன்னா அந்த லுக் வந்து நல்லா இருக்காது. அது மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி போடும் பொழுது இந்த மாதிரி கையால் பிடிச்சிக்கணும்.
நல்லா கவனித்து பாருங்கள். துணி பைப்பிங் மேலே வந்து படக்கூடாது. இந்த ஊசி வந்து இந்த பைப்பிங் கிளாத்துக்கு பக்கத்தில் தான் நமக்கு வரணும். பைப்பிங் கிளாத் மேலே வரக்கூடாது. இதுவே நீங்கள் உள்ளார நூல் வச்சு பைப்பிங் பண்ணுறீங்கனாக்கா இந்த மெதி வந்து சிங்கிள் மெதியாக வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த உருட்டு வந்து அந்த நூல் வந்து தடிமனாக இருக்கிறனால அது ஓரமாக நமக்கு வரும். இது மாதிரி இதில் வந்து அந்த நூல் இல்லாமல் நம்ம பைப்பிங் பண்ணுறது இது.